சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் தமிழ் குரோதி வருடம் தை மாசி மாசம் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. கடகராசிக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து தான் முதல்ல இந்த மாசத்தையே துவங்கி வைக்கிறாரு. இருந்தாலும் கூட இதில் ஒரு நல்ல அமைப்பு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களோட ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களோட ரெண்டாம் அதிபதி தனஸ்தானம் அப்படின்னு பேர், ரெண்டாம் பாவம். இந்த தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் அப்படின்னு பேர். அதற்கு உடையவர் இப்போ ஏழாம் பாவத்துல போறார். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வலிமையாகுது இந்த இந்த மாசத்துல. அதாவது ஏழாம் பாவங்கிறது திருமணத்தை தரக்கூடியது. அதனால வந்து இந்த ரெண்டு ஏழுங்கிற ஒரு அமைப்பு சேர்க்கை இருக்கு இல்லையா, ரெண்டாம் அதிபதி ஏழாம் பாவத்துல போறது அல்லது ஏழாம் அதிபதி ரெண்டாம் பாவத்துல போறது. இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணத்திற்கு ஒரு சாதகமான அமைப்பை உருவாக்கும். அதாவது ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்க கடகராசிக்காரங்களுக்கு கல்யாண பாவத்தை ஏற்படுத்தி வரும். அதனால இந்த மாசத்துல முயற்சி பண்ணீங்க அப்படின்னா டக்குன்னு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வருங்க கடகராசி ஆகிய உங்களுக்கு. அப்புறம் ஏற்கனவே நான் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எனக்கு எனக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு வெளிப்படுத்துவீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு என்ஜாய்மெண்ட்டான மாதமாக இந்த மாதம் அமையும். அதனால இன்பமான ஒரு சுற்றுலாக்கள் போறது, உல்லாசமான பயணங்களை மேற்கொள்றது போன்ற அமைப்புகளை இது உருவாக்குங்க. இந்த இரண்டு ஏழுங்கிற அமைப்புடனான சேர்க்கையில சூரிய பகவான் வர்றதுனால. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களோட அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் கொஞ்சம் அதீதமான ஒரு கெடு பலனை தந்து கொண்டிருக்காரு. அது வந்து கடகராசிக்காரங்களுக்கு கடந்த இரண்டு வருடமாகவே பார்த்தீங்கன்னா பலவிதமான சுணக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. எந்த விஷயத்தையும் ஆரம்பிச்சாலும் அதற்கு உண்டான வளர்ச்சிகள் சீரானபடி அல்ல, சீரானபடி இல்லை. அதனால ஒரு பத்து வருஷத்துல கிடைக்க வேண்டிய விஷயங்கள் இந்த இரண்டு வருடத்திலே அமைய வேண்டிய வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதம் அல்லது ஐந்து மாதத்திற்குண்டான வளர்ச்சியாக மட்டுமே தான் உங்களுக்கு இருக்கு கடகராசிக்காரங்களுக்கு. அப்புறம் இதுல வந்து இந்த சூரிய பகவான் மாறுறாரு அஷ்டமஸ்தானத்திற்கு. ஆஹா, அஷ்டமஸ்தானத்திற்கு சூரியன் வேற வராரா, சனி வேற இருக்காரா அப்படிங்கிற அச்சம் தேவையில்லை. பொதுவாகவே சூரியனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த இடத்துல அந்த கிரகத்திற்கான வலிமை குறைஞ்சிடுங்க. சூரியன் வந்து பிரகாசமானவர் இல்லைங்களா? பகல்ல சூரியன் இருக்கிறப்ப வேற ஏதோ கிரகமோ அல்லது வேற ஏதாவது நட்சத்திரமோ தெரியுதா? சூரியன் மட்டும்தான் நமக்கு தெரிவார். அதே மாதிரி சூரியன் அந்த இடத்தில் பிரயாணிக்கிறதுனால சனி பகவானினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் அதை அத்தனையும் குறைச்சிருவாரு. சரிங்க, அஷ்டமஸ்தானத்துல சனினால் ஏற்படக்கூடிய உபாதையை குறைச்சிடுறாரு. இப்போ அஷ்டமஸ்தானத்துல சூரியன் போறாரு, அந்த சூரியனால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இப்போ அதனால என்னென்ன விஷயங்கள் நீங்க கவனமா இருக்கணும் எப்படிங்கிறதையும் நான் தெளிவா சொல்றேன் உங்களுக்கு. முதல்ல இரண்டாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல போறாரு இல்லைங்களா? அதனால உங்களுடைய பேச்சு அதுல நீங்க கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு ஒப்பு ஒப்புக்கொள்றீங்க, அதாவது ஒப்ப ஒரு வாயா வந்து பேச்சுவார்த்தையில ஒரு ஒப்புக்கொள்றீங்க, இதை நான் பண்ணித்தரேன், இதை நான் செய்கிறேன், அல்லது இதை நான் பார்க்கலாம் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க ஒப்புக்கொள்றீங்கன்னா அந்த சொல்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு அல்லது மூணு முறை யோசிக்கணும். இப்ப ஏதோ ஒரு விஷயம் கேட்குறாங்கன்னா சரி கொஞ்சம் யோசிச்சுட்டு சொல்றேன், அல்லது வீட்டில் கலந்துட்டு சொல்றேன், பெரியவங்களை கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு ஒரு அதுக்கு முதல்ல ஒரு பிரேக் கொடுங்க. ஒரு எடுத்த உடனே சரின்னு ஒப்புக்கொள்றதை கொஞ்சம் தவிர்க்கிறது மிக அவசியம். ஏன்னா இரண்டாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல போறதுனால உங்களுடைய பேச்சின் மூலமாகத்தான் முதல்ல உங்களுக்கு பின்னடைவு ஏற்படும். அதே போல உங்களுடைய மேல் அதிகாரி அல்லது உங்களுடைய நிர்வாகத்தினர் அவங்க கிட்ட பேசும்போது, ஏன்னா சூரியன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா நிர்வாகம் சம்பந்தப்பட்டவங்க, அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்க, அதே போல தந்தையார் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே சூரிய பகவான் தான். அவங்க வந்து இப்ப அஷ்டமஸ்தானத்தினுடைய அறிகுறியாக இருக்கிறதுனால அவங்களுடன் உங்களுடைய பேச்சுவார்த்தை பேசும்போதும் சரி, அல்லது ஏதோ ஒரு நடவடிக்கை நீங்க ஏதோ மேற்கொள்ளும் போதும் சரி, சுமூகமான உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை இந்த மாதிரியான ஒரு மனக்கசப்பு மாதிரி தாங்க ஏற்கனவே இருக்கு அப்படின்னா சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. இந்த சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானினால் ஏற்படக்கூடிய அஷ்டம சனியினுடைய உபாதையும் குறைக்கும், சூரிய பகவானினால் ஏற்படக்கூடிய உபாதையையும் வெகுவாக குறைக்கும். அதனால முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாசங்கிறதே சிவபெருமானுக்கே உகந்தமான மாசங்க. இந்த மாசி மாசம் வருது இல்லைங்களா, இதுலதான் மகா சிவராத்திரி வரும். அதுவும் இந்த மாசம் பிப்ரவரி மாசம் சரியாக சொல்லணும் அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி சிவபெருமானுக்கு உகந்த மகா சிவராத்திரி வருது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. அதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம், முதல்ல வரக்கூடிய பிரதோஷம் சோம பிரதோஷம் அப்படின்னு பேரு. திங்கட்கிழமையிலே பிரதோஷம் அமைந்து அன்றைய தினம் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்தால் கர்ம வினை தோஷம் நிவர்த்தி ஆகும். அது எப்ப வருதுன்னா பிப்ரவரி மாசம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அதே போல சிவராத்திரிக்கு முதல் நாள், அதாவது இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாசம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வருகிறது. இது மாதிரி வரக்கூடிய நாள்ல சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த மாசத்துல கடகராசிக்காரங்களுக்கு பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரத்தை நிவர்த்தி செய்கிறார். அதுவும் லாபத்தை பன்மடங்கு உயர்த்தும். உங்களோட மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு தருவிப்பார். அதே போல பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் தன்னுடைய வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதனால புதிய பொன் பொருள் ஆபரணங்கள், வீடு, வாகனம், இடம், இது மாதிரியான ஒரு பெரிய ஒரு முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கி தருகிறது. அதனால எண்ணற்ற நன்மைகளையும் சில விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பையும் சிவபெருமான் வழிபாடு நன்மையை தரக்கூடிய நல்ல மாதமாக பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையுதுங்க. சிவாய நமக. வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா, திருக்கணித முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா? இது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இது இப்போ ஒரு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த வருடம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி நடக்குது. வாக்கிய முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது. சற்றேறக்குறைய ஒரு வருஷம் கேப்பு. இது திருக்கணித முறைப்படி சனி போயிட்டார், வாக்கிய முறைப்படி சனி போகலை, அடுத்த வருஷம் தான் போறார். இப்போ என்னங்க இது, ஒரு ஜாதகங்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டத்துல இருக்கும். இந்த ஜாதகத்தை பார்த்தா நன்மை வரும்ன்ட்டு வரும். ஆனால் அந்த ஜாதகத்திலே ஒரு குளறுபடியா இருக்கே, எதை நாங்கள் நம்புறது, எதை நாங்கள் அனுஷ்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு வரும் இல்லையா? இப்போ அந்த வாக்கியம் திருக்கணிதம் இதுல எது சிறப்பு அப்படின்னு முதல்ல நம்ம பார்ப்போம். முதல்ல திருக் அப்படின்னா என்ன? திருக்கணிதம் அப்படிங்கிறது பார்வையை வைக்கிறது. ஒரு ஒரு நம்ம பார்க்கறதுக்கு அது எப்படி இருக்கோ அதை வைத்து எடுத்துக்கிறது திருக்கு. அதனாலதான் அதற்கு திருக்கணிதம் அப்படின்னு பேர். வாக்கியம் அப்படிங்கிறது ஒரு வாக்கிய முறை, அதாவது முன்னோர்களினுடைய விஷயங்கள் எல்லாம் ஓலைச்சுவடியிலே வாக்கியமாக எழுதி அதை வைத்து சஞ்சாரத்தை கணக்கிடுவது வாக்கிய முறைப்படிங்க. இப்போ இதுல உங்களுக்கு முதல்ல உடனே மண்டையில அடிக்கிற மாதிரி எதுங்க சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டா அஸ்ட்ரானமிக்கல் ஃபினாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எது உறுதிப்படுத்தி சொல்லுகிறதோ அதுதான் சிறப்பு, அதுதான் உண்மை இல்லையா? அப்போ திருக்கணித முறைப்படி கணனம் செய்யும் போது, அதாவது கணக்கு போடுறாங்க இல்லைங்களா, அந்த கணக்கு போட்டு கண்டுபிடிக்கிறாங்க, கிரகணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல படி சரியாக அதே துளி மணி நிமிஷத்துக்கு சரியா கிரகணம் ஆரம்பிக்குது, கிரகணம் முடியுது இல்லையா? அப்போ வாக்கிய முறைப்படியான விஷயம் சரி. திருக்கணித முறைப்படி கணக்கு பண்றாங்க, அதுலயும் சரியா தானேங்க வருது, அப்ப அதுவும் சரிதானே அப்படிங்கிற அடுத்த கேள்வி வந்து திருக்கணித முறைப்படியும் கணக்கு பண்றாங்க, அதை வச்சு டிகிரி வைஸ் கணக்கு பண்ணி போடுறாங்க, அதுவும் சரி, ஓகே. இப்போ இது ரெண்டுல எது சிறப்பு அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்களுக்கு வந்துடும். வாக்கியம் அப்படிங்கிறதுல என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, நம்மளுடைய தென் பாரதம், அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு, கர்நாடகம், அதே போல கேரளா, ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரியான இடத்துல மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புழக்கத்தில் இருக்குது. இது அல்லாமல் வேற எல்லா விதமான அதர் பார்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாக்கிய பஞ்சாங்கம் ஒவ்வொரு நாடுகளையும் இருந்தது, ஆனால் வழக்கத்தில் இருந்து ஒழிந்து விட்டது. நம்ம ஊர்ல மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, இன்றைய காலம் கூட அந்த வாக்கிய முறைப்படிதான் அந்தந்த கோவில்களிலே அனுஷ்டானத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப கோவில்னு வந்துட்டோம்னா வாக்கியம்தான், வாக்கியத்திற்கு மாறு கிடையவே கிடையாது. உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய ஜனன ஜாதகம் வாக்கியப்படி இந்த நட்சத்திரம் வரும், திருக்கணித முறைப்படி பார்த்தா வேற நட்சத்திரம் வரும், வாக்கிய முறைப்படி பார்த்தா இந்த ராசி, திருக்கணித முறைப்படி பார்த்தா ராசி மாறுது. இதுல எதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வ கோவில். நல்லா புரிஞ்சுங்க, உங்க குலதெய்வ கோவில் என்னவோ அந்த குலதெய்வ கோவில்ல எந்த முறைப்படி பௌர்ணமியை நிர்ணயம் பண்ணி அந்த கோவில்ல திருவிழா செய்யறாங்களோ அதைத்தான் நீங்க அனுஷ்டிக்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், உங்க குலதெய்வம் கோவில் தான் உங்களுக்கு பிரதானம். அதனால உங்க குலதெய்வ கோவில்ல எந்த வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கத்தை வச்சு அவங்க பௌர்ணமியை அனுசரிச்சு அவங்க கோயில் திருவிழா பண்றாங்களா, இல்லது வருட பயிற்சியை செய்யறாங்களா, அல்லது சூரிய பயிற்சியை வச்சு சூரியன் மாறிடுச்சு இந்த வருஷம் பிறந்துருச்சுன்னு கொண்டாடுறாங்களா அப்படின்னா அதை வச்சு தாங்க நீங்க கொண்டாடணும். அவ்வளவுதாங்க எளிமை. அதுபடி பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல சற்றேறக்குறைய தொண்ணூறு சதவீதமான கோவில்கள்ல வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. ஆதீனங்களினுடைய கோவில்கள், அதே போல ஹெச்ஆர்என்சிக்கு சம்பந்தப்பட்ட எல்லா கோவில்களிலும், அதே போல பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு பாத்தியப்பட்ட திருநள்ளாறு கோவில், மணக்குள விநாயகர் போன்ற எல்லா விதமான கோவில்கள்லையும், அதாவது திருநள்ளாறுங்கிறது சனி பகவானுக்கு உண்டான பிரத்யேகமான இடம், அது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலும் வாக்கிய முறைப்படிதான் அனுஷ்டானம் செய்கிறாங்க. அதனால வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கத்தை படித்தான் நான் பலன்களை அனுசரிப்பது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்தாருக்கும் நல்லது, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நல்லது. சிவாய நமகா.